ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாழ்க்கையில் ஒரு கடினமான சூழ்நிலை வருதா, ஒரு கஷ்டமான நேரம் வருதா, உடனே என்ன பண்ணிடுறது? நிறைய பேர் ஓடி போய் உட்காந்துருந்து ஒரு சைடில் புலம்பி தீர்த்துக்குவாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு கடினமான சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் வருதுன்னா அந்த கடினமான சூழ்நிலையை தாண்டி செல்லக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பக்கத்தில் யார்கிட்டயோ போய் ஹெல்ப் கேட்பீங்க. அதை கேட்காம விட்டுட்டு அமைதியாக இருந்து இந்த கடினமான சூழ்நிலையை நம்ம எப்படி சூழ்நிலையிலேருந்து எப்படி வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லி நீங்களே என்ன செய்யணும், யோசிக்கணும். இப்படி யோசிக்கும்போது அதுக்குள்ள ஆன்சர் உங்ககிட்டே தான் இருக்கும். வெளியே எங்கேயுமே தேடி போக தேவையில்லை. யாருக்கிட்டேயும் போய் நம்ம எப்படி சொல்கிறது, ஒரு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸோ எதுவுமே கேட்க தேவையில்லை. அதுக்குள்ள சொல்யூஷன் உங்ககிட்ட இருக்குது, உங்களால் முடியும். கண்டிப்பாக அந்த கடினமான சூழ்நிலையை தாண்டி செல்லக்கூடிய அந்த கெப்பாசிட்டி உங்களுக்குள்ளே இருக்குது. சரியா? போலவே ஒரு தோல்வி வந்த உடனே நம்ம வந்து மனசில் கஷ்டத்தை கஷ்டப்பட்டுருவோம், கவலை வந்துடும். தோல்வி வந்து ஒவ்வொரு வெற்றியின் படிக்கட்டு. அப்போ அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இன்னொன்று என்னென்னா, தனி ஆளாக நம்ம இருக்கிறோமே, அதனால நம்ம தோற்று போயிடுவோமோ அப்படின்னு சொல்லி ஒரு பதட்ட நிலை. முதல்ல இந்த பதட்ட நிலையை தூக்கி நீங்கள் வெளியே போடும்போதே உங்களுக்கு வெற்றி வந்துடும். ஏன்னா நீங்கள் தனி ஆளாக நின்று போராடுவதே ஒரு பெரிய வெற்றி தானே, யோசித்து பாருங்க. அதே போல் நம்ம வாழ்க்கையில் வந்து தோல்வி அடையாமல் இருக்கணும்னா ஒரே ஒன்று இருக்குங்க. ஒன்றே ஒன்று கற்றுக்கிட்டா போதும். அது என்னென்னா, முதல்ல அளவு கடந்த ஆசையை விட்டுருங்க, விருப்பத்தை விட்டுருங்க, அளவு கடந்த எதிர்பார்ப்பு, யாருக்கிட்டையாவது அளவுக்கு அதிகமாக எதிர்பார்க்கிறத விட்டுருங்க. இப்படியெல்லாம் நம்ம ஆசையை அளவு கடந்த அளவு இல்லாமல், அதே போல் எதிர்பார்ப்பும் அடுத்தவங்க மீது அளவு கடந்த அளவு இல்லாமல் இருக்கும்போதே நம்ம வாழ்க்கை வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக தான் இருக்கும். அந்த வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இருக்கும். நீங்கள் தனியாக இருந்து யோசித்து பாருங்கள். உங்கள் மன கஷ்டம் வருதுன்னா ஏதாவது ஒரு ஆசை நிமித்தமாக அந்த கஷ்டம் வந்திருக்கலாம். இல்லைன்னா அளவு கடந்த நம்பிக்கை, யார் மேலேயாவது அளவு கடந்த அளவு நம்பிக்கை வைக்கும்போது அந்த நம்பிக்கை கிடைக்காம போகும்போது, அந்த நம்பிக்கைக்கு அந்த நபர்கள் வந்து ஒர்த்தில்லாத போதும் இந்த கவலைகள் வரலாம். தனியாக இருந்து யோசித்து பாருங்கள், உங்களுக்கே இது புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye, see you.